அடுத்தபடியா கடந்த 10 வருஷத்துல பாத்தீங்கன்னா இவருடைய திரைப்படங்கள் எதுவுமே ஒரு ஸ்மூத் ரிலீஸ் ஆனதே கிடையாது. எல்லா திரைப்பட வெளியீடுலயும் பிரச்சனை. இவருக்கு எதிராக நிக்கிறவங்க யாரோ சக போட்டியாளர்களோ சக நடிகர்களோ அப்படின்னு பார்த்தா இல்ல, ஆளும் கட்சி வாரிசுகள், ஆட்சியில் இருக்கும் முதல்வர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய ஜெயிண்ட் பவர் ஹவுசஸ் தான் இவருக்கு எதிராக நின்னது. இது போன்ற எந்த சூழலிலும் இவர் துவண்டு போனது கிடையாது. வெளியில வந்து இவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினதில்லை. நான் சினிமா விட்டு போறேன், இல்ல இந்த நாட்டை விட்டு போறேன், இந்த மாதிரிலாம் புலம்புனதில்லை. தொடர்ந்து பொறுமையா போராடிட்டே இருந்திருக்காரு. பல போராட்டத்துல ஜெயிச்சிருக்காரு, பல போராட்டத்துல தோத்திருக்காரு. ஜெயிச்சாலும் தோத்தாலும் இவருடைய பயணத்துல ரொம்ப தெளிவா இருக்காரு. இந்த துணிச்சலும் தெளிவும் பல தலைவர்களுக்கு வேண்டிய ஒரு அவசியமான குணம்னு சொல்லி நம்ம கன்க்ளூட் பண்ணலாம். அடுத்தபடியாக குறிப்பிட்டு சொல்லணும்னா இவருடைய டிசிப்ளின், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு டைமுக்கு போறது, சக நடிகர்களிடம் மரியாதையாக பழகுவது, அறிவிச்ச டேட்ல கரெக்டா படம் ரிலீஸ் பண்றது, அது சம்பந்தமான எந்த எதிர்ப்புகள் வந்தாலும்